ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு பெருமகிழ்ச்சி காத்திருக்கிறது. உனக்காகவே இதை நான் சொல்ல வந்திருக்கிறேன். ஏனென்றால் நீதான் இன்று நான் தேர்ந்தெடுத்த அதிர்ஷ்டசாலி. இதை பார்த்ததும் கேட்டுவிடு, கண்டதும் தள்ளிவிட்டு போகாதே. ஏனென்றால் பெருமகிழ்ச்சியான நன்னாளாக இந்த நாள் உனக்கு அமையப் போகின்றது. நமக்கு என்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கெல்லாம் காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற புதிய வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகின்றமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் நாம் திணறிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இருக்கிற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்லப் போகின்றேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் அதனால் கடைசி வரை உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும். நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்கவே முடியாமல் போய்விடும். குழந்தையாயிருக்கும் போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய் அல்லவா? அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் என்னை தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத போதே நீ நடக்க பழகினாய் அல்லவா? அதனால் இப்போது என்னை தேடி தானாகவே உன்னால் நடந்து வர முடிகிறது. அதனால் இப்போது மான் போல துள்ளி குதித்து நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போல இப்போது எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொண்டு பார். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். முன்பிருந்த அதே தைரியத்தை உனக்குள்ளே வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். தொடர்ந்து நீ முன்னேறிக்கொண்டே இருப்பாய். எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நீ நினைத்ததை சாதிக்க முடியும். உனக்கு இரண்டு வகை உறவுகள் தேவைப்படுகிறது. ஒன்று அன்பை தரும் உறவு, மற்றொன்று அனுபவத்தை தரும் உறவு. அன்பை தரும் உறவை நீ எப்பொழுதும் மனதுக்குள்ளேயே வைத்துக்கொள். அனுபவத்தை தரும் உறவை எப்பொழுதும் உன் நினைவிலேயே வைத்துக்கொள். சொல்வது புரிகிறதா? இந்த உன் சூழல் புரிந்து உன் கஷ்டம் புரிந்துதான் நான் இதை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன் சூழல் எனக்கு புரிகிறது. நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு அல்லவா? தாமதமானாலும் சரியான நிகழ்வுகளை நான் உன் வாழ்வில் நிகழ்த்துவேன். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும் என்று நம்பி என்னுடைய நாமத்தை நீ ஜபித்துக் கொண்டே இரு. இன்று உனக்கு மிகச் சிறந்த நன்னாளாக இருக்கப் போகிறது. பெரும் மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கின்றது. நீதான் நான் தேர்ந்தெடுத்த என் குழந்தை. உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் இன்று அடிக்கப் போகிறது.